கும்பகோணம் சன்னாநல்லூர் மார்க்கத்தில் தலத்தில் வழிபட்டோர் குபேரன், இந்திரன், யமன், வருணன். அடுத்ததாக தலப்பெருமை. இத்தலமானது காசிக்கு மேம்பட்டது என்று தென்னவனாய் உலகாண்ட செங்கனார் கட்டிய இந்த மாடக்கோவிலில் மேல் ஒரு பிரகாரம். இவர்களை கடந்து முன் சென்றால் வெளிப்பிரகாரத்தில் நேர் எதிரே வேங்கை மாதவி சண்பகம் என்று ஆகவும் சகல கலைகளில் வல்லுநரமான முன்னொரு காலத்தில் தேவசபையில் துவாபர யுகத்தில் சுந்தரர் பெருமானுக்கு குரு பூஜையும் சிறப்பாக என்று தெய்வ சேக்கிழார் பெரிய புராணத்தில்.